ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காரம் பிடிக்காதுன்றவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க. ஸ்வீட் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி காரமாக செஞ்சு கொடுங்க. ரெண்டுமே நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதை பார்க்கலாங்க. இது சாயங்காலம் டைமில் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டீ, காஃபி இந்த மாதிரி சாயங்காலம் சாப்பிட்றப்ப இது கூட சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம்.
ஒரு பெரிய பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த பவுலில் வந்து மாற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பும் எண்ணெயும் நல்லா மைதா கூட சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லா இதை கலந்து விட்டாச்சு. இப்போ நாம் நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இதில் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பூரி, சப்பாத்தி அதுக்கெல்லாம் எந்த அளவுக்கு மாவு கெட்டியாக பிசைஞ்சு எடுப்போமோ அதே அளவு வந்து மாவு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்நாக்கை வந்து நீங்கள் ஒரு தடவை பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோடைய இந்த மொறுமொறுப்புத்தன்மை, கிறிஸ்ப்னஸ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்ட உடனே இன்னொன்று சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மாவு பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், நான் மாவு வந்து எந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துருக்கேன். நல்லா திக்கான பதத்துக்கு பிசைஞ்சிட்டேன். நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கிட்டே இருங்க. நமக்கு அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றப்ப நல்லா கிறிஸ்ப்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கையை விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக வந்து கொஞ்சம் மேலே வந்து நம்ம எண்ணெய் தடவி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், எண்ணெய் வந்து லைட்டாக கையில் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் மேலே தடவி நம்ம பிசைஞ்சோம்னா கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் எண்ணெய் வந்து லைட்டாக மேலே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே பிசைஞ்சு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம தட்டு போட்டு மூடி விட்டோம்னா அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், அழுத்துனா சட்டுன்னு உள்ளே போகாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் போல் நமக்கு ஆயிடுச்சு. நம்ம அஞ்சு நிமிஷம் சொல்லியிருந்தோம், பத்து நிமிஷமாக வந்து மாவு வந்து வெயிட்டிங் கொடுத்துட்டோம். நல்லா சாஃப்டாக ஆகிடுச்சு பாருங்கள். மறுபடியும் லைட்டாக ஒரு தடவை அப்படியே நசுக்கி விட்டுக்கோங்க மாவை.
அவ்வளோதான். இப்போ நான் வந்துட்டு மாவை கையில் எடுத்து பேஷன் ஓர வச்சிடலாம். இது வந்து நாம் நாலாக பிரிச்சுக்கலாம். இப்போ நம்ம நாலு பீஸாக பிரித்து எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இப்போது ஒவ்வொரு பீஸாக நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் மாவு கெட்டியாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா அதை உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம நாலு உருட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போது மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நாலு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. நல்லா மாவு வந்து உள்ளே வந்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வரணும். அதுக்காக ஒரு நாலு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கலந்து விடலாம். எண்ணெய் வந்து பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கட்டிகள் இல்லாமல் வந்து இதை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாலு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துருந்தோம், ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருந்தோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் மாவுக்கு நம்ம நாலு ஸ்பூன் குழிக்கரண்டி எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும் பேஸ்ட்டு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம கவுண்டர் டாப்பில் மாவு கொஞ்சமாக அப்படி தூவி விட்டுக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு உருண்டை நாம் எப்படி சப்பாத்தி மாவு திரட்டி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரே ஈவனாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் நாலு பீஸும் தேய்ச்சி எடுத்தாச்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஃபேஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி வச்ச இந்த சப்பாத்தி மாவை வந்து எடுத்து இப்போ கவுண்டர் டாப்பில் வச்சுக்கிட்டோம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் அந்த பேஸ்ட்டை வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக படுற மாதிரி தடவி விட்டுக்கோங்க. நம்ம கையிலே கூட பண்ணிக்கலாம். நமக்கு ஸ்பூன் வந்து வாட்டம் வரலைன்னா நம்ம கையிலே கூட தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு கையிலே எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
அதுக்கு மேலே ஒரு பீஸ் வச்சு வச்சு பாருங்கள். இப்போ மறுபடியும் நாம் இந்த பேஸ்ட்டை வந்து அது மேலே சேர்த்துக்கலாம். இப்போ நாம் மூணு பீஸ் வந்து இதில் வச்சுட்டோம் பாருங்கள். கடைசி பீஸ் தான் மேலே வைக்க போகிறோம். அதாவது நாலாவது பீஸ் வந்து இது மேலே வச்சு நம்ம இப்போ வைக்க போகிறோம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ இதை நம்ம ரெண்டாக மடிச்சுக்கலாம். அப்படியே இதை பாதியாக மடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம மறுபடியும் கொஞ்சம் மாவு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேய்க்க ஆரம்பிச்சிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு தேய்க்கிறோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் கனமாக இருந்தால் போதும். அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு இப்போ இதனை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்கொயராக தான் இருக்கணும், நல்லா ஒரு கட்டமாக வந்து இருக்கணும். இப்போ ஒரு சமமாக வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சுற்றி இருக்கிற மாவு மொத்தம் வெளியே எடுத்துருங்க. இப்போ நடுவில் வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடில் வந்து கரெக்டாக ஒரு அளவோட சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இதை எடுத்து ஒவ்வொரு பீஸாக அப்படி மேலே வச்சுக்கோங்க. இப்போ நாம் மூணு பீஸ் வந்து லைனாக அடுக்கி எடுத்திருக்கோம். இதே போல் இருக்கிற பீஸ் எல்லாமே மூணு பீஸாக வந்து ஒன்றா வச்சுக்கோங்க.
ஒரே ஈவனாக பார்த்துக்கோங்க, இருக்கிறது எல்லாமே ஒரே மாதிரி சமமாக இருக்கணும். நான் உங்களை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பீஸ்க்கு எடுத்துருக்க இந்த ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு இது மேலே ஒரு நூல் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நடுவில் வச்சுடுங்க. வச்சு லைட்டாக ஒரு முடி போடுங்க போதும். ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து முடி போடக்கூடாது, லைட்டாக ஒரு முடி, அவ்வளோதான். இந்த மாதிரி லைட்டாக முடி போட்டால் போதும். இது நடுவில் இருக்கிறது இதை வந்து சரி பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு லைட்டாக ஒரு உருட்டு உருட்டினோம்னா அது சின்ன சைஸாக ஆகிடும், அவ்வளோதான். இதே போல் ஒவ்வொரு பீஸை நாம் இப்போது கட்டி வச்சுக்கலாம். அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சின்ன சைஸ் நூல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கிற இந்த பீசஸ் அப்படியே நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு நாம் லைட்டாக ரொம்ப லேசாக ஒரு முடி போட்டு லைட்டாக வந்து இணுக்கி பிடிங்க. ரொம்ப இறுக்கிட்டிங்கன்னா வந்து அறுந்து விழுந்துடும். அதுக்காக இந்த லைட்டாக போட்டிருக்கேன் பாருங்கள், அவ்வளோதான். போட்டுட்டு இந்த முடியை அப்படியே லைட்டாக நம்ம விரல் வழியாக கொஞ்சம் அப்படியே முறுக்கி விட்டோம்னா நூல் வந்து நல்லா சுற்றி விட்டுக்கும். பார்க்கறதுக்கு வந்து நமக்கு அசிங்கமாக தெரியாது. அப்படியே உள்ளே மாவோடு வச்சு நம்ம மேட்ச் ஆகிடும். அவ்வளோதான், இந்த அளவுக்கு ஆகிடும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எல்லாமே கயிறை வந்து லைட்டாக போட்டு ஒரு முடிச்சு வந்து போட்டு வச்சுட்டோம். இப்போ இது வேலை முடிஞ்சிச்சு. வாங்க நம்ம அழகாக இப்போ சூப்பராக நம்ம இதை பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து நல்லா ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மீடியம் குறைச்சி வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ நான் மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஹையில் வச்சுருக்கேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீடியமாக மாற்றிடணும். அப்படியே குறைச்சிட்டேன் பாருங்கள். குறைச்சிட்டு இப்போ எடுத்து ஃபஸ்ட்டு பீஸ் இதை எடுத்து நல்லா லைட்டாக இப்படி மடிச்சு மடித்து விட்டு எண்ணெயில் வந்து போட்டுருங்க. பாருங்கள், சூப்பராக அழகாக பிரிஞ்சு வரும் பாருங்கள். இப்போது இப்போது இது நிதானம் நல்லா வேகணுங்க. அதுக்காக தான் ஹையில் நல்லா வச்சுட்டு அப்புறம் ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா வெந்து வரணும். இது வெந்து வந்து வந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல கிரிப்ஸியாக இருக்கும். நீங்கள் ஹைலே வச்சு பொரிச்சிங்கன்னா கருகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கலரும் வந்து மாறி போயிடும். இப்போ பாருங்கள், ப கலரே பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது டீ காஃபி வச்சு கொடுத்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். அவ்வளோதான். எண்ணெய் நல்லா இருத்துட்டு இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க.
இப்போ நான் உங்களுக்கு மொத்தமாக எடுத்து ஒரு பிளேட்டில் கா காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. ஒரு கப்பு மாவு தான் நம்ம எடுத்திருந்தோம், ஒரு பத்து பீஸ் மேலே வந்திருக்கு. இப்போ நாம் இது ரெண்டாக பிரிச்சிடலாங்க. பிரிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். இந்த மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது வந்து குடமிளகாய் அதுலேருந்து எடுத்தது பெப்பரிக்கான்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கூட மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் அது ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே உப்பு அது கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெள்ளை மிளகுத்தூள் அது கொஞ்சம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் ஒன்றா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் செய்ய போகிற ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுறப்ப கூட இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி நல்லா கலந்து விட்டு மேலே தூவி விட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த பொட்டேட்டோ ஃப்ரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். பிளேட் எடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் வந்துட்டு ஒரு பீஸ் வச்சுக்கலாம். ரெண்டாவது பீஸும் வச்சுருக்கேன் பாருங்கள். மூணாவது பீஸ். இது நாம் வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணியிருந்தோம். இப்போ அந்த மசாலா வந்து நாம் இது மேலே வந்து அப்படி லைட்டாக தூவி எடுத்துக்கலாம். அப்படியே இது மேலே அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது சாயங்கால டைமில் ஸ்கூல் விட்டு வரப்போ செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டீ காஃபி அந்த மாதிரி நேரத்தில் கூட நீங்கள் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு டீ காஃபி வச்சு கூட வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் எடுத்து இது ஒன்று உங்களுக்கு நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து கிறிஸ்மஸ் இருக்குன்றது. அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ தூளாக போயிடுச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக நொறுங்கி போயிடுச்சு. அந்த அளவுக்கு கிறிஸ்மஸ் இருக்கிறதுல நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நாம் வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தோன்னா காரம் ரெடி பண்ணிட்டோம். இதே நம்ம ஸ்வீட் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இப்போ நம்ம ஸ்வீட் ஒன்று ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஒரு பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பாருங்கள், இது சர்க்கரை பொடி. ரெண்டு ஏலக்காய் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை வச்சு நல்லா மிக்சியில் வந்து நல்லா இதை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை எடுத்து அப்படியே இது மேலே தூவி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காரம் பிடிக்காதுன்றவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க. ஸ்வீட் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி காரமாக செஞ்சு கொடுங்க. ரெண்டுமே நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே இதை திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு மறுபடியும் மேலே லைட்டாக இப்படி தூவி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான். நமக்கு பாருங்கள், நல்லா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஸ்வீட்டாகவும் கிடச்சிடுச்சு. அதே போல் நமக்கு காரமும் ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். ஒரு பக்கம் காரமாக ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு, ஒரு பக்கம் வந்து ஸ்வீட் அதுவும் ரெடி ஆகிடுச்சு.
The first time நான்.
இப்போது நாம் இந்த ஸ்வீட் ஸ்நாக்ஸ் இது எந்த அளவுக்கு கிறிஸ்மஸ் இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே பிரித்து அப்படி உடச்சி சாப்பிட்லாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ நொறுங்கி போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ஏடிஎன் மகி சேனல் போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.